Hello subscriber, welcome back to my channel. நம்ம இன்றைக்கி எங்கே ஷூட் போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நிறைய நியூஸில் பார்த்துருப்பீங்க துபாய் ஃப்ளட்ஸு எப்படி இருக்குன்னு. ஸோ ஆஃப்டர் ஃப்ளட்டு துபாய் எப்படி இருக்குன்னு நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க பார்க்க போகிறோம்.
ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது ஃப்ளட்டில் மாட்டிட்டு ஒரு வண்டி நடு ரோட்லேயே நிற்கிது, மெயின் ரோட்டில். இந்த வீடியோ வந்து ஃப்ளட் அப்போ எடுத்தது. எப்படி மழை பெய்யுதுன்னு பாருங்க. யூஏஇ பீரியட்லேயே 70 இயர்ஸ்க்கு இந்த மாதிரி ஒரு ஃப்ளட்டு அவங்க பார்த்ததே கிடையாது. இது அவங்க ஒன் டேக்கு அப்புறம் எவ்வளோ சீக்கிரமாக அவங்க ஃபாஸ்ட் பேக் ரெக்கவரி பொசிஷனுக்கு வந்துட்டாங்க பாருங்க. இவ்வளோ துபாய் சிட்டியவே க்ளீன் பண்ணிட்டாங்க இது அந்த ஃப்ளட்டில் மாட்டினாலும். இந்த ஃப்ளட்டு வந்த காரணம் சில பேர் சொல்கிறாங்க, இவங்க போய் க்ளவுட் சீடிங் பண்ணி இரிகேட் பண்ணி நேச்சுரல் கலாமிட்டி ஆச்சுன்னு. பட் மேபி இருக்கலாம், but there is no proper evidence. ஆனால் அவங்க இது வரைக்கும் இந்த மாதிரி மழை பார்த்ததும் இல்லை. ஏன்னா நானும் இங்கே வந்து ஒரு 2 டைம்ஸ் மழை பார்த்துருக்கேன். ஆனால் ஒரு வாட்டி கூட இவ்வளோ மழை பெஞ்சு பார்த்தது. யூஸ்வலி இந்த ஏரியா ஃபுல்லு ஃப்ளட் ஆகிடும். இது ஃப்ளட்டு டைமு ஃபுல் சிட்டி எல்லா கடைக்குள்ளெல்லாம் தண்ணி. அதுதான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஃபுல் எப்படி நம்ம சென்னை வர்தா புயல் எப்படி வந்துச்சோ அதோட மோசமாக இருந்துச்சு. இது கூட பரவாயில்ல, ஆனால் அந்த ஒமான் சைடெல்லாம் ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு பாவம். பட் கவர்மெண்ட் ஆஃப் துபாய் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக ரெக்கவரி பண்ணிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு 4 பீப்புள் லைஃப் லாஸ் ஆகிருக்கு. Hope all are fine. Thank you.